ஹலோ வியூவர்ஸ், நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னா மெகா மதுரை சாரி எக்ஸ்போக்கு வந்திருக்கோம். இது வந்து ஃபேம் பஜார், கீதா கார்த்தி இன்ஃப்ளூயன்சர் உங்களுக்கு தெரியும். ஸோ அவங்களுடைய அந்த மெகா பஜார், அதாவது வந்து மதுரை சாரி எக்ஸ்போ வந்து இங்கே நடக்குது, ஃபேம் பஜார்து. ஸோ இது வந்து எங்கே நடக்குது அப்படின்னா நம்ம மதுரை மருத்துவக் கல்லூரி இருக்குது, அதுக்கு அருகாமையில் இந்தியன் மெடிக்கல் அசோசியேஷன் ஹால் அப்படின்னு சொல்லி இருக்குது. இதுதான் அது. ஸோ இங்கே தான் நடக்குது. இங்கே உள்ளே போய் நம்ம பார்ப்போம். இப்போ காலையிலேயே வந்துட்டோம் நம்ம. இது வந்து 3 நாள் தான் நடக்குது. அது எப்போ அப்படின்னா 7, 8, 9, மார்ச் 7, 8, 9 இந்த 3 நாட்கள் தான் நடக்குது. ஸோ அதனால் காலையிலே வந்துட்டோம் இங்கே. அப்போ தான் நீங்கள் இந்த எக்ஸிபிஷன் பார்த்துட்டு இங்கே வர முடியும் அப்படிங்கிறனால வாங்க போய் பார்ப்போம். இங்கே உள்ள என்னென்னலாம் இருக்குது, எப்படிலாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க.
மதுரை மக்கள் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். ஸோ நம்மளோட மதுரை மக்களுக்காகவே இப்போ ஃபேம் பஸார் வந்து மதுரைக்கு வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கோம். நிறைய collections, 10,000 sarees, 3000 plus designs, aari work blouses, readymade blouses, jewelleries, பாவாடை சட்டை, நிறைய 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 எல்லாமே இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன், செலிபிரிட்டி கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. ஸோ நீங்க எல்லாரும் கண்டிப்பா வரணும். அவ்வளோ கலெக்ஷன்ஸ். சாரி வாங்கினா உங்களுக்கு இதெல்லாம் இல்லாம லக்கி ட்ரால உங்களுக்கு scooty and iPhone and grinder வரைக்கும் உங்களுக்கு லக்கி ட்ரால வரும். ஸோ எல்லாரும் வாங்க. பெஸ்ட் ஹோல்சேல் ப்ரைஸ்க்கு நீங்க நம்மளோட எக்ஸ்போல வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். எல்லா ஃப்ரெஷ் நியூ அரைவல், நீங்க இது வரைக்கும் கேள்விப்படாத எல்லா வெரைட்டி ஆஃப் ஃபேப்ரிக் சாரீஸும் எல்லா ஒரு ஸ்டேட் சாரீஸும் ஒன் பிளேஸ்ல நீங்க பார்க்கலாம்.
இங்கே வந்து காலையில் செம்மையாக வந்து கூட்டம் வந்துருச்சு. நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது மதுரையில். ஸோ நிறைய பேர் வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஒவ்வொரு சாரீக்கான அந்த கேட்டகரிக்கும் அவங்க வந்து ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி பிரித்து வச்சுருக்காங்க. ஸோ மக்கள் எல்லாமே விரும்பி வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ ஒவ்வொரு செக்ஷன்லேயும் என்னென்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து டோலா சில்க் சாரீஸுங்க. ஸோ இதோட டிசைன்ஸ்லாம் பாருங்கள். கலர்ஸ் எல்லாமே பிரைட் கலர்ஸாக இருக்குது. ஸோ அதுக்கு எல்லாமே வந்து பார்டர்ஸ் வந்து ஜரி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி ஜரி பார்டர்ஸ் வந்திருக்கு. இதோட காஸ்ட் நம்ம வந்து ஒன்று சும்மா ஜஸ்ட் ஒரு சாம்பிளுக்கு பார்த்தோம் அப்படின்னா என்ன இருக்கும்? ஆமாம், சும்மா ஒரு சாம்பிளுக்கு ஒரு ப்ரைஸ் சொல்லுங்கள். 699 தாங்க. 699 பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சாரி, ஃபேன்சி சாரி. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு நிறைய இருக்குது. இது வந்து ஒரு கலெக்ஷன் தான் நான் காட்டிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஃபுல்லாகவே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த சைட் ஃபுல்லாகவே இருக்குது. கீழே இருக்குது பாருங்கள். நீங்கள் டிசைன் வந்து செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். கீழே உள்ள ஒன்று எடுங்க. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரிலாம் இருக்குது. இது எல்லாமே டோலா சில்க்கு, ஓகேங்களா? ஸோ அடுத்தது இந்த 2 நாள் தான் நடக்குது. இங்கே நேரில் வந்து பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே கோரா மஸ்லின் சாரீஸு. இதெல்லாம் பாருங்கள் டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதுவும் வந்து உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துருக்கு. சூப்பராக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே, கலர்ஸ் எல்லாமே நல்ல கலர்ஸாக இருக்குது பாருங்கள். எல்லோ, ஆரஞ்சு, பிங்க்கு எல்லாமே உங்களுக்கு ஜரி பார்டர் வந்துருக்கு. இதுவும் இந்த பார்டர்ஸ் எல்லாமே கொஞ்சம் பெருசாக இருக்குது.
ஸோ இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது ஜஸ்ட் சாம்பிளுக்கு தான் காட்டுறோம் உங்களுக்கு. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், இங்கே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஜார்ஜெட் சாரீஸு. ஸோ இதுக்கு தனி ஸ்டால் இருக்குது பாருங்கள். ஸோ இதோட டிசைன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கேரளா டைப்பில் இருக்குது இந்த டிசைன்ஸ் எல்லாம் பாருங்கள். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து கலர்ஸ் வந்து இந்த மாதிரி மிக்ஸ்டு மெர்ஜ்டு கலர்ஸாக இருக்கும். ஜார்ஜெட்டு இது வந்து 799. இந்த ஆவரேஜ் ரேட் நான் சொல்கிறேன், வேரியஸ் ரேட்டில் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நம்ம வந்து மைசூர் பர்பரி சாரீஸ் அப்படிங்கிற ஒரு ஸ்டாலில் இருக்கோம். ஸோ இங்கே வந்து கிரேப் சாரீஸ் இங்கே பாருங்கள், கிரேப்பு எல்லாமே கலந்துருக்கு உங்களுக்கு வந்து எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஆவரேஜ் ப்ரைஸ்ன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு அபவ் 1000 அந்த மாதிரி வருது. சாரீஸ் வந்து ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் எப்படி இருக்குது? இதெல்லாம் என்ன சாரிம்மா பூ இருக்குது? அந்த மாதிரிலாம் இருக்குது. ஓகே பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்டர்லாம். Chiffon sarees. Okay, so இதெல்லாம் வந்து ஃபேன்சி சில்க் சாரீஸு. ஸோ இது எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இங்கே வச்சுருக்காங்க. மக்கள் வந்து ரொம்பவுமே ஆர்வமாக வாங்கிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஜுவல்லரி ஷாப்பும் இங்கே வச்சுருக்காங்க, கவரிங் ஷாப்பு. ஸோ இது வந்து 250 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு இங்கே நிறைய மாடல்ஸ் இருக்குது. இங்க பாருங்கள், மக்கள் அதுலேயும் வந்து ஆர்வம் காட்டிகிட்டு இருக்காங்க, நிறைய பேர் அது வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது, நீங்கள் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ட்ரெண்டில் என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து இவங்க எல்லாமே வச்சுருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்து நீங்கள் வாங்கிக்கலாம். இன்னும் 2 நாள் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கி எப்படியும் ஓடிடுற வீடியோ நீங்கள் பார்க்கறதுக்குள்ள, நாளைக்கு இன்னும் 2 நாள் தான் இருக்குது, வந்து பாருங்கள். ஸோ அதுக்கப்புறம் இந்த பிரைடல் சில்க் சாரீஸ், அதுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய செக்ஷன் இருக்குது. அதை வந்து கூட்டம் அலைமோதி பார்த்துக்கிட்டு இருக்கு, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க.
எக்ஸிபிஷன் நல்லா இருக்குது. நிறைய கலெக்ஷன் இருக்குது. பரவாயில்லாம இருக்குது. டிசைன் கூட நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. இனிமேல் தான் வாங்க போகிறோம். இப்போ தான் வந்திருக்கோம். ஓகே.
இது பாருங்க, ரொம்பவுமே பிடிச்சி இவங்க வந்து எடுத்த கலெக்ஷன்ஸ் எப்படி இருக்குது. நம்ம வந்து ரேக்ல இருந்து பார்க்குறத விட மக்கள் வந்து எதை செலக்ட் பண்ணி எடுக்கிறாங்களோ அதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதெல்லாம் ரொம்பவுமே இது வந்து ஃபேன்சி சில்க்ஸ் தான் எல்லாமே. திருமணப்பட்டு. இது ரேட்டு பாருங்க, ரேட்டு எவ்வளோ இருக்குது? ஏதாவது ஒன்று எடுங்க ரேட்டு, சும்மா ஒரு சாம்பிளுக்கு.
800.
800 தான் பாருங்க. சூப்பர் சாரி உங்களுக்கு வந்து இளம்பிள்ளை மடிப்பு, அதாவது வந்து பாருங்க விசிறி மடிப்பு சாரி, அப்புறம் வந்து இளம்பிள்ளை சாரிகள், இதெல்லாம் வந்து பிரைடல் கலெக்ஷன்ஸ் வந்து நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது, செம்மையாக இருக்குது பாருங்க. ஸோ இவ்வளோ அழகான சேலைகள்லாம் நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாம் வந்து பக்காவாக இருக்குது பாருங்கள். அழகான கோல்டன் சாரீஸு இதெல்லாமே இருக்குது இங்கே. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மக்கள் எல்லாமே தேர்ந்தெடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ குர்த்திஸ் கலெக்ஷன்ஸ் கூட இருக்குது, சாரீ மட்டும் இல்லை, குர்த்திஸ் கலெக்ஷன்லாம் பாருங்கள். லேட்டஸ்ட்டு ட்ரெண்டி டிசைன்ஸில் வந்து வந்திருக்கு. இதெல்லாம் எவ்வளோமா இருக்கும்?
ஐயோ தெரியலையே, இது
எவ்வளோப்பா? 699.
699. ஓகே, எல்லாமே காட்டன் குர்த்திஸு, ரேயானு எல்லாமே கலந்துருக்கு. இது வந்து ஒரு மாடலுக்காக ஒரு ரேட்டு காட்டணும். பாருங்கள், இந்த டிசைன்லாம் பாருங்கள், பக்காவாக இருக்குது. இது வந்து இப்போது சென்டரில் வந்து இந்த மாதிரி சின்னதாக தான் வச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி டிசைன் வந்து சூப்பராக இவங்ககிட்ட நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ அடுத்த டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, செம்மையாக இருக்குது.
பிளேனா? டிசைனே பிளேன்.
இல்லை, இந்த ஷால் அவங்க எடுக்கணும். பேண்ட்டு. ஓ, இது வந்து பேண்ட்டோட வந்துடும், சுடிதார் டைப்பு ஷாலும் வந்துடும். ஸோ அந்த மாதிரி செட்டாகவும் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு டாப்ஸாகவும் கிடைக்கும். ரெண்டுமே வந்து இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்ப ஃபேன்சியாக ஃப்ராக் டைப் பாருங்கள், ஃப்ராக் டைப்பு டாப்ஸு இதுவும் இருக்குது. ஓகே, இதெல்லாம் என்ன ரேட் வருமா? இது 1500 அந்த ரேஞ்சு தான் வருது, 1499. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு 1500 சொன்னேன் இல்லையா, இதுக்கு வந்து உங்களுக்கு டாப்ஸும் சாரி இந்த பேண்ட்டும் ஷால் கூட வந்துடும். ஸோ இன்னொரு டைப் பாருங்கள், அதுவும் ஃபேன்சியாக இருக்குது. சூப்பர் ஃபேன்சி பாருங்கள், சூப்பராக இருக்குது. சூப்பர் ஒயிட்டான டிசைன்லலாம் இருக்குது பாருங்கள். ஸோ அது போக வந்து இங்கே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே இருக்குது. ஸோ அதோட மாடல்ஸ்லாம் பாருங்கள், ஜஸ்ட் 500 தான் இதெல்லாம். 500லேருந்து இருக்குது, 1000, அப்புறம் 1500 இந்த ரேட்டில் இருக்குது. பாருங்கள், டிசைன்ஸ் ஒன்றா பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது ஆரி ஒர்க் டிசைன்ஸு. ஸோ அதுலேருந்து ஒன்று எடுங்க. ஓகே, ஸோ இது பாருங்கள், லைட் க்ரீனில் வந்து சூப்பராக இருக்குது. அந்த ஒர்க்கு பாருங்கள், ஆரி ஒர்க்கு. ஓகே, ஸோ இது ஒன்று பாருங்கள், ரெட்டில் ப்ளூ ஸ்டோன்லாம் வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து 1000, அப்புறம் 1500, அப்புறம் மினிமம் வந்து 500 இந்த ரேட்டில் வந்து இங்கே இருக்குது. ஸோ மேடம் வந்து வந்திருக்காங்க, சோறு கண்ட இட சொர்க்கம் அந்த இன்ஸ்டா மேடம். இப்போ நமக்கு வந்து ஹாய் சொல்கிறாங்க.
வணக்கம், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? மதுரை ஷாப்ஸ் வியூவர்ஸ்க்கு ஒரு பெரிய ஹாய்.
ஓகே சார், குழந்தைகளுக்கான இந்த மாதிரி ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் கூட இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு வந்து குட்டி குழந்தைகள்லேருந்து பெரிய குழந்தைகளுக்கும் கிடைக்கிது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ராக்கு, டாப்ஸு இந்த மாதிரி ஃபேன்சியாக, ஸோ அதுவும் இங்கே இருக்குது. ஸோ அடுத்து வந்து செலிப்ரிட்டி சாரீ செக்ஷன் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஸோ அது பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி சாரீஸ்லாம் வந்து பாருங்கள், இந்த மாதிரி வந்து அதாவது வந்து காட்டனும் இருக்குது, அதுக்கப்புறம் ஃபேன்சியும் இருக்குது, எல்லாமே கலந்துருக்கு இங்கே. பாருங்க, இதெல்லாம் காட்டன் டைப் சாரீஸு, அப்புறம் ஃபேன்சி டைப் சாரீஸு. ஸோ எல்லாமே கலந்துருக்கு இங்கே. ஸோ அது போக வந்து பியூர் சில்க் சாரீஸ் அதுவும் இங்கே இருக்குது. இங்கே உங்களுக்கு வந்து காஞ்சிபுரம், ஆரணி அந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வந்து பியூர் சில்க்ஸும் இங்கே இருக்குது. ஸோ அதுவும் இங்கே வச்சுருக்காங்க. அதற்கான இன்னொரு செக்ஷனும் இது. எல்லாமே பியூர் சில்க் சாரீஸ். ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஒரு குவிக் வியூ வந்து நான் உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த என்ன டக்குன்னு உங்களுக்கு வீடியோ போடணும் இன்றைக்கி, ஏன்னா மொத்தமே 3 நாள் தான். இந்த 3 நாளுக்குள்ளே உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு டேயே வந்து காலையில் வந்து எடுத்தாச்சு. ஸோ உங்களுக்கு உடனே வந்து வீடியோ ரிலீஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு குவிக் வியூ வேகமாக உங்களுக்காக எடுத்திருக்கோம். ஸோ இதுதான் வந்து இந்த எக்ஸிபிஷனுக்கான ஒரு ஒரு வியூ. இங்கே பாருங்க, நல்ல பிரம்மாண்டமாக தான் இருக்குது. அதே போல் மக்களுடைய ரெஸ்பான்ஸும் அதிகமாக இருக்குது. இது வந்து நடக்கிறது வந்து 7, 8, 9. நம்ம இப்போ 7ல் இருக்கோம். ஸோ 8, 9ன்னு 2 நாள் இருக்குது. இந்த சாரி எக்ஸிபிஷன் வாங்க, உங்களுக்கு பிடிச்சதை வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம். நம்ம Madurai kadaigal இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
ஃபிளாட்டா 499க்கு ஒரு ஃபுல் வெயில்.
ஸோ இங்கே வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதுக்கு வந்து இவங்க ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக வந்து ஒரு டைமில் வந்து கூட்டம் அலைமோதிச்சு. ஸோ ஸ்டேஜில் இன்னும் வந்து அந்த மேடம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க.
செம்ம ஹெவி ஹெவி ஒர்க் எல்லாமே.
ஸோ இங்கே வந்து ஆரி ஒர்க் ப்ளவுசஸ் எல்லாமே என்ன ரேட்டில் இருந்தாலும் அது வந்து 499க்கு தர்றாங்க. ஸோ அதை தான் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்காங்க.